வடகலை தென்கலை. பிராமணர்களில் இரு பிரிவுகள் இருக்கிறார்கள், வடகலை தென்கலை. வடநாட்டில் அந்த விஷ்ணுவை அல்ல இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் வடகலை. தென்கலை என்பது தென்னாட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணுவையோ பிராமணர்கள் ஐயரோ ஐயங்கார்களோ அவர்கள் பின்பற்றக்கூடியது தென்கலை. இந்த இருவருக்குமே காஞ்சிபுரத்தில் மோதல் வரும். நீ பெரியவனா நான் பெரியவனா, இதெல்லாம் சந்தி சிரிக்கும். பலர் அப்படித்தான் விமர்சனம் செய்வார்கள். எல்லோரும் ஒன்று என்று இவர்கள் நினைப்பதில்லை. மனிதர்களிலே எப்படி சாதி பாகுபாடு இருக்கிறதோ, நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பஞ்சமன் ஆதி திராவிடன் என்றெல்லாம் பிரிவுகள் இருக்கிறதல்லவா, அது போலவே இந்த பிராமணர்களிலும் வடகலை தென்கலை என்று கோயிலும் அப்படித்தான். இது வடகலை கோயில், இது தென்கலை கோயில் என்றெல்லாம் விமர்சனத்திற்குத்தான் உள்ளாகிறது. எல்லாவற்றையும் ஒன்றாக இவர்கள் பாதிப்பதில்லை. இவர்கள் அப்படி பாவிக்காமல் வேற்றுமையுடன் அவர்கள் நடந்து கொள்வதால் தான் பிரச்சனை வருகிறது. அது ஒரு பேசும் பொருளாக மாறி வருகிறது. அடிக்கடி இது காஞ்சிபுரத்தில் தான் நடக்கும், வேறு எங்கும் நடக்காது. கும்பகோணத்தில் எல்லாம் இருக்கிறது, அங்கே நடக்காது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அப்படி இருக்கிறது, அங்கே இல்லை. எல்லாமே இங்கே இதுதான். எங்கே? காஞ்சிபுரத்தில் தான் அதிகமாக வடகலை தென்கலை என்றெல்லாம். இது ஒரு தகவலுக்காகத்தான், மற்றபடி அதில் எனக்கு விருப்பம் இல்லை. தெரிந்த தகவலை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான்.